தவறாக நினைக்க வேண்டாம் தாயே வாசுகி.
அப்பா.
வா சகி என்றால் வருவாயா வஞ்சிப்புறாவே. அப்படி மீனிங்களா? தெரியலைங்களே. ரிப்ளை பண்ணுங்க இன்ஸ்டால. என்ன ஸ்பெஷல் டுடே வாசுகி? காலையில இட்லிப்பா. இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார்.
தாங்கச்சி.
என்ன வேலை பார்க்குறீங்க? வீட்டு வேலை தான்ப்பா. வீட்டு வேலை தான், வேற என்ன வேலை?
தக்காய்.
வீட்டில் தான் இருக்கேன். House wife. தம்பியை பார்த்துட்டு வீட்டில் தான்ப்பா இருக்கேன்.
தம்பி தம்பி.
இந்த தம்பியை தான் பார்த்துட்டு வீட்டில் இருக்கேன்.
தம்பி.
இந்த குட்டி தம்பியை, விகாஸ் குட்டியை. ஃபைன், சப்ஸ்கிரைப் செய்து விட்டேன். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிப்பா. ஃபைன்கா. ஓகே ஓகேப்பா. என்ன ஒரு முகம் என்பது Mohanram. Sarathkumar hi madam, like போட்டுட்டேன். எந்த ஊர்? ஹாய்ப்பா, ரொம்ப நன்றிப்பா லைக் பண்ணதுக்கு. சப்ஸ்கிரைபரும் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நாங்கள் வந்துட்டு பெரம்பலூர்ப்பா. நீங்கள் என்ன ஊர் சரத்? காலை வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைக் போட்டாச்சு, வெரி நைஸ். ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. வீடியோஸ்லாம் பாருங்க, சரிங்களா? மன்ராஜ் விஜய் ஓகேம்மா. மார்னிங் என்ன சாப்பாடுமா? இட்லிப்பா, இட்லி தேங்காய் சட்னி சாம்பார்ப்பா.
தாங்கச்சி.
அஜித் ஹாய் அஜித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நெப்போலியன் லைக் 9 போட்டு விட்டேன், வாழ்த்துக்கள் தங்க பதுமையே. ஓகே ஓகேப்பா, ஓகே, ரொம்ப நன்றி. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட். ஓகே ஓகே ஓகேப்பா. Like done. வாங்க முனுசாமி, சாப்பிட்டீங்களா? எல்லாருமே சாப்பிட்டீங்களா? உங்க நேம் என்ன குட்டி? என்ன குட்டியா? வாசுகிப்பா, வாசுகி. ஓகே பாய் அக்கா. ஓகே ஓகே தம்பி, அடுத்த லைவுக்கு வாங்க கண்டிப்பா, சரிங்களா?
அம்மா இருக்கு. அம்மா.
இன்னும் இல்லை. ஏன்பா, ஏன் முனுசாமி இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? சங்கத்தின் வரிகளில் மிகவும் அதிக வரிகளை கொண்ட உங்கள் கண்டிப்பா வரேன் அக்கா. ஓகே ஓகேப்பா. ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வீடியோஸ்லாம் பாருங்க, சரிங்களா மோகன்? சரிப்பா.
ஓகே அக்கா, ஓகேப்பா. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் அக்கா. ஓகே ஓகேப்பா. பாய், டேக் கேர் அக்கா. ஓகே தம்பி, ஓகே, பாய் பாய். அழகா இருக்கீங்க அக்கா. ஜெயபிரகாஷ். கப்பலுக்கு வழிகாட்டி கலங்கரை விளக்கு. சொர்க்கம். என்னப்பா டைலாக்லாம் சொல்கிறீங்க? ம். என்னது? வருக தெய்வமே, இனிய காலை வணக்கம். வணக்கம் சுரேஷ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலை வணக்கம் தங்கச்சிம்மா. வாங்கண்ணா, வாங்க காந்திதாசண்ணா, எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பாடு? இட்லிப்பா முத்து, இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார்ப்பா. டீ சாப்பிட்டீங்களா? அதெல்லாம் காலையில் 7 மணிக்கே சாப்பிட்டேன்ப்பா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான்